இந்த இல்லற வாழ்க்கை திண்டாட்டம்னு ஏன் தெரியுமா நாங்க சொல்றோம்?
ம்.
சந்தேகத்தின் மறு உருவம் பொண்டாட்டிங்க. எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறால இந்த காலகட்டத்தை கொண்டாட்டம்னு சொல்ல முடியுமா?
ஆ.
அன்னைக்கு என் பொண்டாட்டி பார்த்து ஒரு காதல் பாட்டு பாடுனேன்.
ம்.
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ. பாட்டு நல்லா இருக்குல்ல அப்படின்னு நினைச்சா நானும் பாடினேன்.
ஆ. ஆ.
ஃபர்ஸ்ட் லைன் தான் பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ அப்படியே சட்டையை பிடிச்சா. ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி 999 பேர் எங்க இருக்கிறாங்க, மரியாதையா லிஸ்ட கொடுன்னு கேட்கிறாளே. ஒரு நிம்மதியா ஒரு காதல் பாட்டை கூட பாட முடியலங்க.
லிஸ்ட கொடுக்க வேண்டியானே?
எங்க இருக்கு லிஸ்ட்? அவங்க ஒன்னே வச்சுக்கினே சமாளிக்க முடியல.
நான்லாம் எழுதி நான்லாம்
நான் என்ன உங்களை மாதிரியா லிஸ்ட் நான் பாட்டில் கொடுக்கறதுக்கு?
நான்லாம் எழுதி வச்சிருக்கேன்.
பாருங்க, எழுதி மட்டும் இல்ல, கால்குலேட்டர்லயே டைப் பண்ணி வச்சிருக்கீங்க.
ம்.
நிஜமா நடுவர் இல்ல, ஒரு ஆள் அப்படிதான் ஆபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்தார்.
ம்.
பொண்டாட்டி சொன்னாரு, அடையே சாப்பாடு போடுறீ பசிக்குதுனார். இந்த அம்மா சாப்பாடு போடாம அவர் ஆங்கர்ல கொண்டாந்து மாட்டின சட்டையை டெஸ்ட் பண்ணிச்சுல, சட்டையில ஒரு லேடிஸ் முடி அப்படியே பொத்தால சுத்தி இருந்தது. இந்த பொம்பளை எடுத்துட்டான். என்னையாது உன் சட்டையில ஒரு பொம்பளை முடி, அது கருப்பு முடி எப்படி வந்துச்சு? யாரு கூட போய் உரசிக்கிட்டு இருக்க? ஐயோ தெரியலமா, பஸ்ல கூட்டத்துல ஏதாவது காத்து வாக்குல வந்திருக்கும். காத்து வாக்குல வந்துச்சா எவ காத்தாவது இங்க வீசுதான்னு போட்டு அடி அடின்னு அடிச்சு பட்னி போட்டு சாப்பாடு போடாம மறுநாள் ஆபீஸ் அனுப்பி விட்டுருக்கான். ரெண்டாவது நாள் ஆபீஸ் வீட்டு வந்தால வந்தவன் உங்களை மாதிரி ஒரு வெள்ளை சட்டை போட்டிருந்திருக்கான்.
ஆ.
அதுல ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, இவனுக்கு தெரியல.
ஆ.
கொண்டாட்டி எடுத்துட்டான்.
ஆ.
என்னையாது நேத்து கருப்பு முடி ஏதோ குமரி கூட போய் சுத்திட்டு வந்திருக்க, இன்னைக்கு வெள்ளை முடி ஒரு கிழவி கூட போய் சுத்திட்டு வந்திருக்கான். ரெண்டாவது நாள் அடிச்சு பட்டினி போட்டு சாப்பாடு போடாம மூணாவது நாள் யாரையும் உரசாம ஆபீஸ் போயிட்டான்னு அனுப்பி விட்டுருக்கான். மூணாவது நாள் ஆபீஸ் போயிட்டு வந்தவன் முச்சந்திலே நின்று சட்டையெல்லாம் பூரா உதறி விட்டு வேட்டி சட்டையெல்லாம் எதுவும் முடி இருக்கான்னு செக் பண்ணிட்டு முடியே இல்லை. நேரா வந்து சட்டையை மாட்டிட்டு சாப்பாடு போட்டுன்னு இருக்கான். இந்த பொம்பளை இன்னைக்கு போய் சட்டையை செக் பண்ணிட்டு சொல்லியிருக்கான், முதல் நாள் கருப்பு முடி குமரி கூட சுத்திட்டு வந்திருக்க, ரெண்டாவது நாள் வெள்ளை முடி ஒரு கிழவி கூட சுத்திட்டு வந்திருக்க, இன்னைக்கு ஒரு மொட்டத்தலை சிரிக்க கூட விடாம அவளை கூட சேர்ந்து சுத்திட்டு வந்திருக்கலன்னு மூணாவது நாள் அடிச்சு சாப்பாடு போடாம பட்டினி போட்டால நாலாவது நாள் யாரையும் உரசாம அனுப்பி வா போயிட்டு வான்னா. இவன் ஆபீஸ் போயிட்டு ரிட்டர்ன் வரப்பயே சட்டை போட்டிருந்தா தானே நமக்கு சட்டை செய்யறா, இந்த சட்டையே இல்லாம போவோன்னு நாலா மூணா கிழிச்சு வாய்க்கால தூக்கி விட்டறிஞ்சு விட்டு பனியனோட தொந்தி இந்த பையமா வேர்க்க விறுவிறுக்க வீட்டுக்கு வந்திருக்கான். வாசல்ல இருந்து கேட்டிருக்கான், வாயா வா, என்ன அன்னைக்கு அவசரத்துல சட்டையை அவ வீட்லயே விட்டுட்டு வந்துட்டியா அப்படின்னு இருக்கான். எதை எடுத்தாலும் இப்படி சந்தேகப்படுறாளுல.
இதுல அவ இதுல இருந்து என்ன தெரியுது?
இவங்களை கல்யாணம் பண்ணி நாம குடும்பம் நடத்தணும்னா என்ன தெரியுது பாத்தீங்களா?
எல்லாருக்கும் ஒரு முடி ரொம்ப கொட்டுது
அதனாலதான் அந்த முடி இல்லாம இருந்தா இந்த பிரச்சனையே வராதுங்க உங்களை மாதிரி.
ஆ.
அதனாலதான் நாங்க சொல்றோம் இந்த காலம் திண்டாட்டம்னு. ஒரே ஒரு செய்தியை சொல்ற நடுவர்ல, ஒரு புது கவிஞன் தான் சொன்னா, விவசாயம் நாட்டினுடைய முதுகெலும்பு என்றாலும் என்று சொல்லுகிறார்கள்.
நோடிங்க. ஆ.
ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு எப்பாடு எப்படி பின்னால் இருக்கிறதோ அது போல என் தேசத்தில் விவசாயமும் பின்னோக்கியே இருக்கிறது.
இந்த காலகட்டம் எப்படி கொண்டாட்டம்னு சொல்ல முடியும்னு சொன்னா, ஒரு காலத்துல விவசாயத்துல நெல் விளைந்தது, இன்று ஆங்காங்கே விவசாய நிலத்தில் பிளாட் கல் தான் விளைந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல தண்ணி இல்ல, கொரோனா தொற்று நோயால பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறோம். முகம் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து பற்றுன்னு இருந்த காலம் மாறி கை கொடுத்தா இன்னைக்கு வந்துடும் தொற்றுங்கிற காலகட்டத்துல கிடக்கிறோமே. ஒரு காலத்துல சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் மருந்தா இருந்துச்சு, இன்னைக்கு சாப்பாடே மருந்தா போச்சையா. ஒரு பண்டிகை காலகட்டத்துக்கு போனா கூட பண்டிகை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பேசிட்டு எல்லாம் கல்யாண வீட்டுல உட்காந்து அப்படி பொட்டியை திறந்து வெத்தலை பாக்கு எடுத்து போட்டோம். இன்னைக்கு பொட்டியை திறந்து மாத்திரை எடுத்து போடுறோம். ஒரு காலத்துல கலர் கலரா மிட்டாய் தின்ன காலம் கொண்டாட்டமாக இருந்தது. இந்த காலகட்டத்தில் கலர் கலரா மாத்திரை எடுத்து போடுறோமே. ஒரு காலத்துல பைபாஸ் ரோடு இல்ல, பைபாஸ் சர்ஜரியும் இல்ல. இன்னைக்கு நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டம் எப்படி பார்த்தாலும் திண்டாட்டமே திண்டாட்டமே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
பயங்கர பயங்கர சூப்பர் சூப்பர். பார்த்து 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 அருமையா இருக்கு, நல்லா பேசியிருக்காப்புல. தம்பி கொடு. இப்போல்லாம் உண்மையிலேயே வாழ்க்கை ரொம்ப திண்டாட்டமா இருக்கிறதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? சினிமா பாட்டு எப்படி வருது தெரியுமா? நல்லா கேட்டுங்களேன். பாட்டு பூரா எப்படி வருது? பயலுக்கு பூரா என்னமோ விட்டாட்டியா இருக்க மாதிரியா, என்னமோ ஏதோ. ரிசல்ட் வந்துருச்சா? என்னடா பாஸ் பண்ணிடுவியா? என்னமோ ஏதோ. அது மனநிலையே அப்படித்தான் இருக்கு. என்னடா பிளஸ் டூ, என்னடா அடுத்து படிக்க போற, என்னமோ ஏதோ, இப்படிதான் இருக்கு பாட்டெல்லாம். இன்னும் சில பேருக்கு இன்னொரு பாட்டு இருக்கு பாத்தீங்களா? யார் அழைத்தது யார் அழைத்தது யார் குரல் இது, காதருகினில் காதருகினில் ஏன் ஒலிக்குது? என்ன மூதேவி அதை திருப்பி கூட பார்க்க மாட்டேன். யாரோ நம்பர் வரப்போகுது, இல்லை எடுத்து பேசி தொலை. யார் அழைத்தது யார் அழைத்தது யார் குரல் இது, காதருகினில் காதருகினில் ஏன் ஒலிக்குது? சிஸ்டம் கூட பாட்ட போட என்னமோ ஏதோ. அதை விட லவ் பண்ணா கூட எப்படி தட்டுறாங்க, சந்தோஷமா பண்ணும்ல, அவருக்கு வரணும்ல. ஐயோ என்னடா அந்த வைக்க போற தீ பிடிச்சாச்சுமா, காதல் வந்துருச்சான். பொதுவாகவே அப்படித்தான் இருக்காங்க. அந்த காலத்துல எப்படி எம்ஜிஆர் பாடினார்னா, காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
அப்ப என்ன, காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவுல இருந்துச்சு. இப்ப அப்படியா இருக்கு? காத்த கூட புடிச்சிட்டாங்க எல்லாம். வாட்டர் எவ்வளவு ஆகி போச்சு? குடிக்கிற தண்ணி 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்பி இருப்போமா? குடிக்கிற தண்ணி 1 லிட்டர் 20 ரூபான்னு. இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி 1 லிட்டர் 20 ரூபா. அதை குடிச்சோம்னா டெலிவரி பண்ண 5 ரூபா. குடிக்க 10 ரூபாயாமா? ஆமா, பெண்களுக்கு 10 ரூபா. அதுலயும் விடிய காலத்துல கரூர் பஸ் ஸ்டாண்ட்லாம் போய் நின்று பாருங்க, கியூ நிக்கிறாங்க. 5 நிமிஷத்தை போனா கதவை தட்டிடுறான், வெளில வா வெளில வா. அது வந்தா நான் ஏன்டா வராம இருக்கேன், அது வராம தான் நானே வராம இருக்கேன். நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். படாத பாடு திண்டாட்டமா இருக்கு. யோசிச்சு பாருங்க, வாழ்க்கை அப்படி பரபரப்பா போச்சே, வாழ்க்கையை மாத்தி விட்டாங்க. அதுலயும் குடும்பத்தை பத்தி எல்லாம் சொன்னாங்க, ரொம்ப கஷ்டம் குடும்பம் நடத்துறதுலாம். எல்லாம் என்ன ஏறி போச்சு? கேஸ் விலை ஏறி போச்சு. அதை விட நம்ம ஊர்ல நமக்கும் வாய் சும்மா இருக்காது. அது நம்ம நாட்டுல எப்படி ஆயிட்டாங்க பாருங்க. நெல்லுக்கு வரிய போட்டாங்க, போட்டாங்களா? சரிப்பா. அப்புறம் அரிசிக்கு வரி. இப்ப என்ன நம்ம போட்டிருக்காங்க? உமிக்கு வரிய போட்டிருக்காங்க. ஆமா, உமிக்கு வரி. சரி, உளுந்துக்கு வரி, அரிசிக்கு வரி, உளுந்துக்கு வரி. அதை ஊற போட்டா என்ன வரும்? அரிசி அரைச்சா மாவு வருமா? மாவுக்கு வரி. மாவை தூக்கி இட்லி ஊத்துறோம்னு வச்சுங்க, இட்லிக்கு வரி. எல்லாம் அதுல இருந்து தாண்டா வருது. அதுக்கே வரி போட்டீங்கன்னா இதுக்கெல்லாம் ஏன்டா போடுறீங்கன்னா வரிசையா போடுறாங்க. வாழ்க்கை எப்படி சந்தோஷமா வாழ்றது யோசிச்சு பாருங்க. அதுல இப்ப செல்போன் இல்லாம வாழ்க்கையே இல்லை. எல்லா கையிலும் செல்போன். என் மனைவி எல்லாம் நான் ரெண்டு நம்பர் வச்சிருக்கேன்னா என் மனைவி 2 நம்பரையும் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். எப்படி தெரியுமா? ஹஸ்பண்ட் 1, ஹஸ்பண்ட் 2ன்னு. அட மூதேவி, நான் சொன்னேன், நான் ஒருத்தன் தானடி இருக்கேன், ஏன் 2 நம்பர்னு ஹஸ்பண்ட் 1 ஹஸ்பண்ட் 2 அப்படின்னு வச்சிருக்கேன். இப்பெல்லாம் அது அப்படி பேசணும் ஆகி போச்சு. போன் படுத்துற பாடு இருக்கு. அடே அப்பா, 4 பேர் நிக்கல, ஒருத்தருக்கு போன் வந்துச்சுன்னா மொத்த 3 பேரும் போன் எடுத்து பாக்குறான், நம்மளை எவரும் மதிக்கல அப்படின்னு சும்மா அது யாருக்காவது கூப்பிடுறான். அதுலயும் இந்த ரீல்ஸ் பாக்குறது இருக்குல்ல, இப்படி தட்டுறாங்க. இது நல்லா இல்ல, அது நல்லா இல்ல, இது நல்லா இல்ல, மூதேவி வாழ்க்கை நல்லா இல்ல, அதை பாரு, பூரா அப்படி தள்ளி போன் படுத்துற பாடு இருக்க எல்லாம் அதுலயும் ஃப்ரீ ஆக்கி விட்டு அப்படியே அப்பா. சில பேர் போன் பேசுறான் பாத்துக்கங்க, அது பொம்பளை பிள்ளைய எப்படி பேசும் வந்துச்சா? ஆம்பளையால் பேசுற பாத்திருக்கீங்களா? வேளாங்க நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று பஸ்ஸை விட்டுட்டேன், மாட்டை கட்டிரு, இந்த ஆள் கத்துற கத்துற அந்த மாடு அட்டுக்கிட்டே ஓடி இருக்கும். இதை போனை எடுத்து சொன்னாவே பொண்டாட்டிக்கு நேரா கேட்கும். படுத்துறாங்க. அதுவும் போன். அதுலயும் நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று ஒருத்தன் சொல்றான், இல்லைங்க வர்றதுக்கு 4 நாள் ஆகும், மெட்ராஸ்ல இருக்கேன், நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறான்.
மெதுவான்னு சொல்லல, மெட்ராஸ்ல இருக்கேன் அப்படிலாம் சொல்றான். மெட்ராஸ்ல இருக்கேன், கரெக்ட் 4 நாள் ஆகும் வைங்க அப்படின்ட்டு நம்மகிட்ட பக்கத்துல இருக்க சொல்றான். கடங்காரன் மூதேவி வாங்கினது இவன் அவன்கிட்ட, அவனை இவன் கடங்காரங்கிறான் பாருங்க, எப்படி ஆகிட்டாங்க பாருங்க. அவ்வளவு சிக்கலா, அவ்வளவு ஈஸியா பொய் சொல்றாங்க. அவ்வளவு ஈஸியா அந்த காலத்துல ஒரு பொய் சொல்லிட்டா என்னடா நீ மனுஷனா நீ, கிராமத்துல கேட்பாங்க, பொய் சொல்ற, ஒரு பொய் வார்த்தை விளங்குமா, உன் குடும்பம் விளங்குமா, பொய் சொல்றேன்னு. இன்னைக்கு சொல்றது பூரா பொய்யா இருக்கு. ஏன் எலெக்ஷன்ல அவன் பூரா சொல்றான், நம்மளும் சொல்லிக்கோம்னு சொல்லிக்கிறாங்க. பூரா அதுதானே சொல்றாங்க, பொய் தான் சொல்றாங்க. அது ஒரு மாதிரி ஓடிட்டு இருக்கவங்க அந்தால அவங்க படுத்துற பாடு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னா அவங்க பெரிய பாடுபடுத்தி விடுறாங்க. அவ்வளவு திண்டாட்டமா இருக்க வாழ்க்கை, ரொம்ப கஷ்டமா இருக்க அப்படின்னு அபு பேசிட்டு உட்கார்ந்துருக்காரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். சரவெடி சசிகலா எதையா திண்டாட்டம், உன் பார்வையில பிரச்சனை இருக்கு. எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் அதையும் கொண்டாட்டமா மாத்திரம் இருக்கானே, யோசிச்சு பாருங்க. எப்படி கொண்டாட்டமா மாத்துறான், செம்மையா கொண்டாட்டம் மாத்துறவனா இருக்கானே. ரொம்ப துக்கம், ரொம்ப முக்கியமான ஆள் இறந்து போயிட்டாரு. இவன் துக்கம் தாங்காம இவன் ஒரு கட்டிங் அடிச்சிட்டான். நல்லாவது அழுக வந்திருக்கும். இவன் கட்டிங் அடிச்ச பிறகு புத்தி பொத்திட்டு அழுகுறான், ஃபீல் பண்ணி பாரு, அவனை பார்க்க ஜாலியா இருக்கு. அப்புறம் கட்டிங் எடுத்துட்டு குத்தாட்டம் போடுறான். வெடி போடுவாங்க தெரியுமா, வெடியை பத்த வச்சு இப்படி தானே விடணும். அவன் போதைக்கு வெடியை இப்படி விடுறான், காலை தூக்கிட்டு இப்படி தூக்கி விட்டால குச்சி ஒடிஞ்சிக்கிச்சு. அப்புறம் என்ன, அவனுக்கு ஒரு தூக்கிட்டாங்க. கொண்டாட்டமா மாத்திக்கிற ஆளு இருக்குல்ல, வாழ்க்கை எப்படி பாக்குறங்கிறது தானே இருக்கு அப்படின்னு கொண்டாட்டமே என்று பேசுவதற்கு சசிகலா அவர்களை, சிவகாசி சரவடி சசிகலா அவர்களை பேச அழைக்கிறேன். உங்கள் கரமொழி நல்லா கை தட்டுங்கம்மா. ஓவா
ஓம் நமச்சிவாய. சொட்டுனை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுனை திருந்தடி பொருந்த கைத்தொல கற்றுனை பூட்டியூர் கடலை பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. என் உமிழ் நீரும் தமிழ் நீராய் சுரக்க வேண்டும். தமிழ் தமிழ் என்றே இனி குழந்தைகள் பிறக்க வேண்டும். தமிழ் என்றால் மூடிய கதவுகள் திறக்க வேண்டும். தமிழ் தவிர அத்தனை மொழிகளும் எனக்கு மறக்க வேண்டும். தமிழோடு கொஞ்ச கொஞ்ச நாள் நான் உயிரோடு இருக்க வேண்டும். தமிழ் இல்லை என்றால் என் உயிர் இறக்க வேண்டும். தமிழுக்கும் தமிழ் அன்னைக்கும் முதல் வணக்கத்தை சொல்லி.
சும்மா நல்லா சொன்னீங்கம்மா. ஆமா நல்லா கை அல்ல.
தமிழுக்கெல்லாம் கைத்தட்ட மாட்டீங்களா?
ஆனா ஒண்ணு நடுவில் சொன்னீங்க பாருங்க, தமிழை தவிர பாக்கி எல்லா மொழியும் மறக்கணும்னு சொன்னீங்கல்ல, நமக்கு தெரிஞ்சதே ஒரே மொழி தான்மா.
எனக்கு 3 தெரியும் சார்.
அப்படியா?
Yes, I am spoken English teacher, you know.
நானும் இங்கிலீஷ் பேசுவேம்மா.
ஆமா, ஆனா உண்மையிலேயே ரொம்ப திண்டாட்டமாக இருந்த மைக்க கூட கொண்டாட்டமா மாத்திட்டு போன எங்க அபுவுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
நான்லாம் 3.
நல்லா அபுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. ஆமா, போன வாரம் பட்டிமன்றம் பார்க்க எருமை மாட்டுல வந்தாரு. இந்த வட்டம் இனோவா கார்ல வந்திருக்காரு. ஏன்னா அந்த காலம் நல்லா இருந்துச்சுல, பேசினார்ல. நடுவர் அவர்களே, உண்மையிலேயே சூப்பரான ஊரு. ஊரை பத்தி ஒரு 2 வரிகளை சொல்லணும்ல.
இப்பதானம்மா வர்றீங்க ஊருக்கு?
ஆமா, தஞ்சாவூர் பக்கத்துல இருந்தா அது கிளியூர். தஞ்சாவூர் பக்கத்துல இருந்தா அது கிளியூர். தங்கமான ரசிகர்கள்னா அது நம்ம கீழையூர். என்ன அழகா ரசிக்கிறாங்க பாரு, பாத்தீங்களா?
பூவிரியும் காவிரியின் ஆற்றங்கரையிலே பொன்வயல்கள் விரியும் அடி வானம் வரையிலே, வானம் கரையிலே வாய் விரிதல் போல் விரியும் நீரின் பரப்பிலே, வாய் விரியும் செங்கமலம் பவள நிறத்திலே, காவியங்கள் இப்படித்தான் தஞ்சையை பாடும், களஞ்சியங்கள் நிறைந்து மக்கள் வயிறுகள் வாடும். எனக்கு என்னமோ ஞாபகம் வந்துச்சு பாட்டம்மா, நம்ம வாயும் சும்மா இருக்கு.
உங்க வாயில நல்ல வாய் தான், அந்த வாயை வச்சுதான் வாக்கியா கட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆ ம்
நல்ல ஊருங்க. ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்து இறங்கிட்டேன் கீழே ஊர்ல.
ஆ
ஒரு 8 வயசு பையன் என்னை பார்த்துட்டு சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலையை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்குடா.
ம்
டேய் அக்கா பட்டிமன்றம் பேச வந்திருக்கேன்டா அப்படின்னு பாருங்க. பஸ் வர்ற இடத்துல குறுக்க மறுக்க ஓடுறாங்க.
ஆ
ஏன்டா அப்படி குறுக்க மறுக்க ஓடுறியா, எங்க இருந்து வரேன்னு? எங்க அம்மா வவுத்துல இருந்து வரேங்கிறாயா.
அப்பத்தானே அவன் தான்.
அவன் அவ்வளவு ஜாலியா இருக்கான் பாருங்க. இப்ப இவ்வளவு நேரம் பேசினார்ல, காசு கொடுக்குற முதலாளி நீங்க தானே.
ஆ ஆ
உங்களை ரெண்டு
நான் இல்லைம்மா, நான் இல்லை, காசு கொடுக்குற முதலாளிகள் உட்காந்துருக்காங்க முன்னாடி, அவங்க தான் நம்ம காசு கொடுக்குறாங்க.
அவங்க கொடுத்தாலும் நீங்க தானே வாங்கி கொடுப்பீங்க. பிச்சை எடுத்தான் பெருமாள அதை புடிங்கிச்சா அனுமாருன்னு வாங்கிட்டு போவோம் நாங்க. இப்ப நீங்க தானே இப்ப
இப்ப என்னம்மா சொல்லுவாரு, நான் பிச்சை எடுத்தேன் என்னம்மா சொல்லுவாங்க?
அப்படி சொல்ல நடுவர்களே, நீங்க தான் எங்களுக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளின்னு சொல்ல வந்தேன்.
அதான் சொல்லிட்டீல. ஆ
அந்த முதலாளியை ரெண்டு வழியாவது பாராட்டணும்ல, அப்பதான் நீங்க கூட கொஞ்சம் சம்பளம் தருவீங்க.
ம் ம்
நீங்க தானே பிரிச்சு தரணும். இப்ப அதனால நான் உங்களை பாராட்ட போறேன். டோட்டல் ஊர் எப்படி கை தட்டுதுன்னு பாக்குறீங்களா?
ஆ
4 வரியில பாராட்ட போறேன். நிமிர்ந்து உட்காருங்க.
ஆ ஆ ம்
ஆத்துக்கு வேணும் கர்ற, எங்க நடுவர் மனசுல இல்ல கர்ற. அவர் பேச்சு ஒண்ணு ஒண்ணும் பற்ற பற, அவர் பொண்டாட்டி அடிச்சு அவர் வாயில பொங்கு நுற.
ரூமுக்குள்ள நடந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்க தான் சிசிடிவி கேமரா வச்சிருக்கோம்.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ
இன்னும் சிறப்பா பாராட்டுறேன் பாருங்க. உங்க ஸ்டைலுக்கே பாராட்டுறேன். இருண்ட இந்தியாவின் இன்வெர்டரு, ஜனநாயகத்தின் ஜெனரேட்டரு, ஏழைகளின் மினரல் வாட்டரு, குடிமகன்களின் குவார்டரு.
இது நல்லா இருக்கு, நல்ல மேட்ரு.
கட்டிங் கட்டிங் சேர்ந்தா குவார்டரு, மனசு மனசு சேர்ந்தா மேட்ரு.
ஆ ஆ
நடுவர் உங்களை பாட்டு பட்டிமன்றத்துல பாட்டாலே பாராட்டுறேன். ஏன்னா நீங்க பெரிய நாட்டாம இந்த பட்டிமன்றத்துல.
ஆ.